காவலர்களே,
ஐயா.
வருவது நாரத மகாமுனிவர்.
ஆ
அவரிடத்திலே தவறாக ஏதும் நடந்து கொள்ளக்கூடாது என்றால் முக்காலித்து உணர்ந்தவர்.
ஆமா ஐயா. ஆமா.
டேய், அவர் சாபம் கொடுத்தால் அப்படியே பலிக்கும்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும் ஐயா.
அவரை மரியாதை அழைச்சிட்டு வாங்க.
ஏய் டேய், ஆ யாரியா?
என்ன பண்ற? நான் தூங்கணும்.
ஓ, நீ கொஞ்சம் தூங்கினா நான் காவலை பார்க்கணுமா?
ஆமா, நீ பாக்க.
அப்படியா? சரி, நீ கொஞ்சம் தூங்கு.
ராகேசரி எமை நெஞ்சில் தாரே, சங்கீத மலர் தாரே.
ராகேசர் நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு தொழுதாரே.
ராகேசரி எமை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வடமலை வாசாம்,
வைதேகிநாதம் வடமலை வாசா
வைதேகிநாதா வடமலை வாசா.
ஆனந்தம் அல்வைதா ராகவணி ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரதா ராகவணி ரமணா.
நாராயணம் நாராயணம். தேவலோகம் அடைந்து விட்டோம். தேவர் கோட்டை வாயற்படியில் மாதுளிகள் இருப்பார்கள். மாதுளியை சந்தித்தால்தான் தேவனை சந்திக்க முடியும். மாதுளியைத்தான். அடடி, என்னடா இது? காவலிலே ஜாக்கிரதையாக இருக்கிறார் என்றால் இப்படி அபஜாக்கிரதையாக இருக்கின்றார்களே. ஓஹோ, உறக்கமோ? சரி, எழுப்பி பார்க்கலாம். தாய் காவல்.
டேய்,
ஆறு.
இப்பதான் படுத்தேன். டேய்,
என்னடா
தான் படுத்த அக்கங்காட்டி ஏய்ப்புறேன்டா.
நான் உன்னை ஏப்பனா?
என்ன யார் ஏய்ப்பிட்டேன்? யார் ஏய்ப்பிட்டேன்?
சத்தியமா நான் உன்னை ஏப்பல்றா.
நீ பிடிச்சி அப்படி போடா.
இவனே மெட்டல் ஆயிட்டானா? நான் எங்கடா உன்னை ஏப்புனா?
டேய், நீ மெட்டல்ரா லூசி. தண்டா படுத்த என்ன வந்து ஏய்ப்புற நீ?
எம்மா, இவன் சத்தியமா பைத்தியம் ஆயிட்டுக்கிறான்டி அம்மா.
ஆமா ஆமா, நான் பைத்தியம். இவர் பைத்தியம் இல்லாத இருக்கிறாரு.
டேய், நான் உன்னை ஏப்பல.
தடா வாய்ஸ் வந்து படுத்தேன்.
டேய், நான் உன்னை டேய், உனக்கு மரியாதை கட்டுக்கும்.
ஓய்வு எடுத்து கேட்ட ஓய்வு. டேய் டேய், உனக்கு மறைய கட்டுறோம்.
கம்முன்னு படு,
டேய், நீ போ.
கம்முன்னு படுறா.
டேய் டேய் டேய், என்னடா பண்றீங்க? எழுப்பியது நான்டா. இப்படி ஒருக்கு ஒருவர் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்களே.
டேய் ஏய் வாடா அப்படி.
என்னது?
ஏய் வாடா அப்படின்னு.
டேய்,
வாடா.
யாரா நீ?
டேய் டேய்,
மம்மளே யாரா நீ?
யார் இவன்? டேய்,
என்னடா இப்படி பேசுறீங்க?
யாரா நீ?
ஏ மச்சான்,
டேய், என்னை பார்த்தால் யாருன்னு தெரியா?
நம்மளுக்குள்ள சண்டை வர வைக்கிறான்டா அவன்.
வார்த்தை எங்களுக்குள்ள சண்டை வைக்கிறீங்க.
டேய், அப்படியா?
டேய் பேசக்கூடாது.
ஏய் தூத்தா மூடுறா.
என்னடா கொட்டை போட்டுக்கிற என்னமோ
கம்முனு இரு, அப்படியே. யாரா நீ?
என்னை யாருன்றே தெரியவில்லையா?
தெரியலையா?
அட பாவிகளா.
பார்த்தா வச்சுக்கிறோம், நீ என்னமோ தொங்குது, கை கால் என்னமோ கட்டி வச்சுக்கிறோம், என்னன்னு தெரியலையே.
டேய் டேய், உடம்புல சட்டை இல்ல, கைத்துல பட்டை, கையில கட்டை,
சட்டை இல்லை, கொட்டை
கட்ட.
சுத்தமா கல்யாணம் அது போட்டேன்.
கொட்டை கொட்டையே தான்.
ஆமாண்டா. டேய் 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 டேய், இதை சொல்றதுக்கு தான்டா வந்திருக்க.
ஆ என்ன
டேய், ஒரு விதத்திலே நீ சொல்வதிலே நியாயம் இருக்கின்றது.
என்ன?
ஏன் தெரியுமா?
ஆ
நான் முற்றும் துறந்த முனிவனடா.
என்னதான் முட்டை தோன்றாளாண்டா எப்ப இவன்?
இல்ல, கோழி துன்றவன்
ஏய்
ஆ
கம்யூனிட்டி முட்டை துன்ற முனிவன் இல்லடா.
ஆ
முற்றும் துறந்தவன் என்றால் மண்ணாசை, பெண்ணாசை, இந்த உலகத்தில் மீது இருக்கின்ற பொருளாசை, மூன்று ஆசையும் அறவே துறந்தவன் முற்றும் துறந்த முனிவன்.
ஆ ஆ ஆ ஆ காது கொயா கொயா கொயான்னு உனக்கு
விளையாடி போச்சு வேலை.
எனக்கா?
ஏய் இவன் முட்டை தான் விளையாடி போச்சு.
எந்த ஆசை இல்லாம இருக்கலாம், பொண்ணு ஆசை இல்லாம உன்னா இருக்க முடியுமா?
ஆமா, இருக்க முடியுமா?
நான் அப்படிதானடா.
என்னடா பொய் சொல்றியா?
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை.
ஆ
நான் அப்படிதானடா.
எப்படா நீ என்னடா கதை விட்டுக்கிற?
என்ன மச்சான்?
ஏய், பிரம்மச்சாரிடா நானே.
பிரம்மச்சாரியா?
ஆமாண்டா.
ஆ ஏய் யாருன்னு கேட்டேன் நான்.
ஓ தெரியலையே.
ஏய், என்னை பார்த்தால் யாருன்னு தெரியவில்லையா?
ஆ
டேய், பிரம்மனுடைய சுதண்டா.
சுத்தம் என்னடா சுத்தங்கிறது?
புதவா என்னடா மச்சான்?
ஏய் இந்த சுத்தங்கிறது நமக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏய் இங்க சுத்தங்கத்தெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. ஆமா
ஏண்டா அப்படி என்றால் யாருன்னு தெரியவில்லை. டேய், என்னுடைய பெயர் தான் நாரத மகமுனி. ஏண்டா நாரத மகமுனிடா?
ஆ என்னது இது முனியா? நாதர் முனி.
ஆமாண்டா
இப்ப நம்ம ஐயா கிட்ட சொன்னோம்.
ஆமாண்டா, நாரத வந்திருக்கேன்னு சொல்றா.
இதோ அப்படியே சொல்றேன் ஐயா.
ஏய் காவலா?
ஆ ஆ ஐயா, நம்ம இடத்துக்கு முனி வந்துக்குது.
ஆமாம். என்னடா இது?
ஆமா.
ஏய் முனியா, அந்த முனியை அடித்து விரட்டு.
ஆ ஏய் முனி ஆச்சு. ஏய்
அடிக்காதடா அடிக்காதடா அடிக்க.
ஏய்
ஏன்டா என்ன அடிக்க வர?
எங்க எஜமா நம்ம நாட்டுல முனி வரக்கூட ஆச்சு செத்துறா நீ.
அட பாவி, இது ஆலமரத்து முனி இல்ல, அரச மரத்து முனி இல்ல, நாரத மாமுனி.
என்ன? ஆ நான் வர முனியா?
ஏய், என்னுடைய தந்தையினுடைய பெருமை பற்றி தெரியுமா?
ஓ என்ன உங்க தந்தை சொல்லு சொல்லு.
தெரியாதா உனக்கு?
தெரியாது.
இதோ அமர்ந்திருக்கின்றாரே பாமர மக்கள் அனைவரையும் படைத்தது என்னுடைய தந்தையடா.
ஆ
ஏடா சிரிக்கிறா?
ஹை யாரு இவங்க பெத்ததெல்லாம் உங்க அப்பா.
ஆமாண்டா.
இவன் சுத்தமா மெட்டல் போகுறான் இவன்.
யார்? நானு.
சரி, யார் இவனை பெத்தன உங்க அப்பனா இருக்கான். இவனை பெத்தது உங்க அப்பன் தான்.
எங்க அப்பா தான். ஆமாண்டா,
இவனை பெத்தது
என் தந்தையடா.
அவனை பெத்தது.
அதையும் தந்தை.
சரி அது விட, என்ன பெத்தது உங்க அம்மால பலா பலன்னு உனக்கு.
உன்னை படைத்ததும் என் தந்தை தான். ஒப்பனம். ஏண்டா
என்ன பெத்தது உங்க தந்தியா? எங்க அப்பா அதுக்கு என்னென்ன பண்ணியிருந்தான்?
என்ன
திண்ணில கவுரு திட்டிருந்தானா?
கம்முனாட்டி வாடா இங்க.
என்ன இவங்க அப்பா பூந்துட்டு இருக்கிறானாமா?
டேய், அப்படி தவறாக நினைக்காதே.
ஆ அண்ணா.
உன் தலையில் எழுதியது என்னுடைய தந்தை தலையெழுத்தை எழுதிய ஒரு படைக்கு கர்த்தா.
ஓஹோ, உங்க தந்தை தான்.
ஆமாண்டா, எங்க அப்பா படைச்சவே விட்ட பிற்பாடு தான் இங்க எல்லோரும்
ஆ, உங்க அப்பா பெத்தான்.
ஏய்
படித்தார்.
படைக்கும் தொழிலை செய்பவர்.
ஓஹோ
அவருடைய மகன் நான் நாரத மகமுனி.
ஓஹோ, உங்க பேர் நாரதகர முனி.
நாரதகார முனி இல்ல, நாரத முனி.
ஆ, நான் ஐயா போய் சொல்லிட்டாருங்க ஐயா.
டக்குன்னு சொல்லு.
ஐயா நாக்க நாக்க வந்துக்கிறாரு.
கவலா, டேய் என்ன சொன்ன?
நாக்க நாக்க வந்துக்கிறாரு.
என்னடா இது?
அவன் சொன்ன கம்யூனிட்டி அப்படித்தான் சொன்ன. நீ உக்காரு, நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் டேய் டேய், என்ன சொல்ல போய முட்டை போடுற அப்படியே.
ஏய், நாக்க நாக்க வந்துக்கிறான். சரி சொல்லு, உன் பேர் ஒன்று ஒன்றா சொல்லு.
நா ர த நாரதர்.
நா ர த நாதரு.
நாரதர் இல்ல, புறம்போக்கு.
ஆ, நாதரு நாரதர்.
நாரதர்.
ஓயால வந்துச்சு. நான் இப்ப கரெக்டா முடிச்சிட்டேன்.
ஆயால வந்துட்டான்.
கரெக்டா வந்துச்சு வாயில. இப்ப கரெக்டா சொல்றேன்.
சொல்றியா?
ஆ
சொல்லு.
டேய் என்னடா என்னத்த?
ஆ ஐயா கேட்டு வந்துட்டேன். நான் ஏத்து குட்டி சொல்றேன், நீ அப்படியே புடிச்சுக்கோ.
சரி
நா
நான்
மா
மா
ரி நாய் மயிரி.
அம்மானராஜ்.
ஐயம்மா, ஏற்கனவே நோய் பிபி வேற. உக்காரு.
டேய் டேய் டேய், யாரு யாரு?
சரி நீ உக்காரு, நான் போய் கேட்டு வந்து சொல்றேன். எதுவா உங்க பேர் கரெக்டா சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. வாயில நான் ஒரு சொத்தம் மூட்டை வரேன் நான்.
ஏய், எப்படி இதான் முனிவருடைய கரத்திலே இருக்கக்கூடியது.
ஆ ஆ
இதை அவர் பார்த்தால் நான் தான் வந்திருப்பேன்னு தெரிஞ்சுப்பாரு. போடு.
ஓஹோ எஜமா.
டேய் என்னடா இது?
ஆ, இதுதான் கட்டை.
கட்டையா?
ஆமா.
டேய் இது எப்படிப்பட்ட பொருள் தெரியுமா?
என்ன
யோக தண்டு.
ஓகு தண்டு?
ஆமா, முனிவர்களிடத்தில் இருக்கக்கூடியது.
ஏன் தண்டா இது?
என்ன தண்டு?
இத கையில இருக்குது தண்டா இது?
டேய் யோக தண்டு.
ஓ, லோக தண்டு.
ஆமா, இது யார் வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆ, யாருங்க ஐயா?
முனிவர்கள்.
முனிவர்கள்.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை அனைத்தும் இழந்தவர்கள் தான் இதை வச்சிருப்பாங்க.
அப்படியா ஐயா?
ஆமா, இதை வச்சிருப்பவர் தெரியுமா?
ஆ ஆ,
நாரதர் மகா முனிவர்.
ஐயோ, அவர் தான் ஏன் வந்துக்கிற நாதர் தான் ஏன் வந்துக்கிற நாதர் முனிவர் தான் வந்து.
இது திரும்ப பாருங்க. யார் யார்
அவர் தான் சொன்ன அந்த கட்டையை திரும்ப காட்டு, அவர் அப்படியே பூச்சி பாரு. நீ எங்க பூச்சிக்கிற கரெக்டா?
யார் யார் யார்?
ஐயா இப்ப நான் என்ன பண்ணணும்?
டேய் இதை கொண்டு வா, நான் பார்த்து. சுவாமி வாருங்கள் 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 சுவாமி வாருங்கள்.
தேவேந்திரா, ஆகட்டும் ஆகட்டும்.
உக்காரு.
ஏய் நான் ஆசனம் போடுறேன்.
உக்காரு.
சுத்தம் பண்ணிட்டேன். இரு இரு, சுத்தம் பண்ண.
டேய் என்னடா இது? டேய் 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 என்ன இது?
இல்ல துப்பு
டேய் ஆசனம் சுத்தமாக இருக்க வேண்டாம்.
ஆ சுத்தம் பண்ணிட்டேன், சுத்தம் பண்ணிட்டேன். உட்காருங்க ஐயா.
வேணாம், எனக்கு வேணாம். அது
இன்னும் அருமையா சுத்தம் பண்ணீங்களா?
டேய்
எதால சுத்தம் பண்ண?
கையால் தான் சுத்தம் பண்ண.
முதல்ல என்ன பண்ண?
தண்ணியில ஏச்சி துப்பிக்கிறேன்.
முன்னாடி சொல்றா நல்லா
நல்லா சொல்றா சுவாமி.
ஐயா உட்காருங்க ஐயா.
டேய் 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 இதுல எப்படி உட்கார போறியா?
என்ன
இது எப்படி போட்டுக்கிற?
இப்ப இதுதான் பேசுங்க.
என்ன பேசுற? நல்லா இருக்குதா?
இதுதான் உட்காருங்க
நிமிந்திரா
நல்லா இருக்குதா?
ஐயா.
நிறைய எடுத்து போறான்
ஐயா வந்து உட்காருங்க ஐயா.
சுவாமி.
போடா போட.
சுவாமி சுவாமி, இந்த பொன்னுலகம் தன்னுடைய பாதங்கள் பணிந்ததனால் இந்த பொன்னுலகமே பேர் பெற்றிருக்கிறது.
தேவேந்திரா ஆகட்டும். அப்படியா?
தேவர்கள் போற்றிடும் முனிநாதா, தேவர்கள் போற்றிடும் முனிநாதா, தேவாதி தேவா தேவகுருநாதா.
ரெண்டே ரெண்டு வாரம்.
ஆயிரம் மலர்கள் கொண்டு ஆனந்தமாய் பணிந்து நின்றேன்.
சபாஷ் சபாஷ், அருமை.
ஆயிரம் மலர்கள் கொண்டு ஆனந்தமா பணிந்து நின்றேன். ஆதரிக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் அடியேனையா. சுவாமி, பொன்னுலகத்துக்கு வேந்தன் உங்களுடைய பாதாரத்தை ஆதாரமாக பணிந்தேன்.
தேவேந்திரா,
எங்களை வாழ்த்துங்கள் சுவாமி.
தேவேந்திரா, அன்போடு அழைத்து தர்பாசனத்தை கொடுத்து பணிவு செய்து பணிவோடு பணிந்ததால் வாழ்ந்திடுவாய்.
சுவாமி,
தேவேந்திரா வாழ்ந்திடுவாய். வையகம் தண்ணீலே, வையகம் தண்ணீலே தையகமாக நீ
வையக தண்ணிலே வாழ்ந்திடுவா.
வாழ்ந்திடுவாய். வையகம் தண்ணீலே, வையகம் தண்ணீலே தையகமாக நீ வாழ்ந்திடுவாய். தேவேந்திரா, மூவுலகம் போற்றும் மூல தர்பாரனாய்,
மூவுலகம் போற்றும் உலகரோ பொருளே.
மூவுலகம் போற்றும் மூல தர்பாரனாய் வாழ்ந்திடுவாய். வையகம் தன்னிலே, வையகம் தன்னிலே தையகமாக நீ வாழ்ந்திடுவாய். தேவேந்திரா, காமதேனு, கற்பவிருட்சம், ஐராவதம், சங்குநதி, பதுமநதி சொல்லக்கூடிய ஐஸ்வரங்களை கொண்டு இந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன் அன்போடு பணிந்து பணிவோடு வணங்கியதால் நீ எவ்வித கஷ்டங்கள் இன்றி நீரின்றி நலமோடு நைரோடி வாழ்வாய் என மனதார வாழ்த்தினேன். எழுந்திரு.
கண்ணியனாக சாமி, கண்ணியனாக
ஆனால் இப்பொழுது உன்னுடைய முகமானது ஓர் வாட்டமாக காண்கின்றதே, காரணம் என்ன?
சுவாமி. ஒரு நேரத்திலே பூமாதேவி ஆனவள் தேவேந்திரா அபயம் அபயம் என்று என்னிடத்திலே வந்து என்னுடைய பாதத்திலே விழுந்தார்கள்.
ஆமாம், ஓடி வந்து உன் பாதத்திலே பணிந்தால்
அம்மா, எதற்காக பூமாதேவியை நீ என்னுடைய பாதத்திலே வந்து பணிகின்றாயே, என்ன காரணம் என்று கேட்டேன். தேவேந்திரா, என்னால் இந்த பூமி பாரத்தை தாங்க முடியவில்லை, அமரகுல தலைவனாயிட்டே நீதான் இதற்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று என்னிடத்திலே கூறினான்.
தாங்க முடியவில்லை. ஆஹா, பூமாதேவி பாரத்தை தீர்க்க வேண்டும் என்று உன்னிடத்திலே அபய குரலித்தார்.
ஆமா,
ஆனால் நீயும் தீர்க்கிறேன் என்று வாக்களித்து விட்டாய்.
வாக்கு கொடுத்து விட்டேன்,
ஆனால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இப்பொழுது தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய்.
என்னால் முடியவில்லை சுவாமி. ஆமாம்,
அதனால் மனவேதனை அடைந்திருக்கின்றாய்.
மனவேதனை அடைந்திருக்கின்றேன்.
இந்த மனவேதனைக்கு மருந்து நான் வைத்திருக்கின்றேனே.
அப்படியா சுவாமி?
உண்மைதான், உண்மைதான்,
உண்மையாகவா சுவாமி? என்னுடைய மனவேதனைக்கு நீங்கள் தீர்க்க வந்திருக்கின்றாங்க, மிக்க சந்தோஷமடைந்து ஆனந்தப்படுகிறேன் சுவாமி.
உண்மைதான்.
அதை எப்படி தீர்ப்பது என்று நீங்கள் உபதேசம் கூற வேண்டும்.
கண்டிப்பாக. எப்படி தெரியுமா?
எப்படி சுவாமி?
நீயோ தேவலோகத்துக்கு தலைவன் தேவேந்திரன். இந்த தேவேந்திரன் அழைத்தால் அனைவருமே உன் நாட்டை தேடி ஓடி வருவார்கள்.
உண்மைதான், நான் தான் தேவர்களின் தலைவன்.
ஏனென்றால் தலைவன் நீ. தேவர்களை அழைத்தால் அனைவரும் உன் நாட்டை தேடி வருவார்கள்.
ஆமா சுவாமி.
ஆகையால் ஆலோசனை கூட்டம்,
ஆலோசனை கூட்டம்,
ஆலோசனை கூட்டம் வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் இந்த தேவேந்திரன் நடத்துகின்றேன். தேவர்கள் அனைவரும் வர வேண்டும்.
தேவர்கள் அனைவரும் வர வேண்டும் என்று
அது மட்டுமல்ல, குறிப்பாக அஷ்டதிக்கு பாலகர்.
அஷ்டத்துக்கு பாலர்கள்.
ஆமா, யாரார் சொல்லுங்கள்?
ஆமா, சூரிய பகவான்
காற்று, காற்று, வாழ்வு, நீர், நெருப்பு, நிலம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் முதல் அஷ்டதிக்கு பாலகரும் வர வேண்டும்.
வர வேண்டும்.
அப்படி வந்தால் அந்த இடத்திலே இந்த யோசனை நீ கூறினால் ஒருவருக்கு தெரியவில்லை என்றால் இன்னொருவர், இன்னொருக்கு தெரியவில்லை என்றால் இன்னொருவர், யாராவது ஒருவர் இதற்கு ஒரு சொல்ல போகின்றார்கள்.
இன்னொருவர்.
இதுவா தெரியாமல் இதனால் வருத்தமடைந்திருக்கின்றாய்.
சுவாமி, நல்ல நேரத்திலே எனக்கு தக்க யோசனையை சொல்லி அந்த இக்கட்டால் இருந்து என்னை காப்பாற்றி விட்டீர்கள்.
உண்மை.
நீங்கள் கூறிய பிரகாரம் தேவர்கள் அனைவருக்கும் தேவர்களிடத்திலே இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நான் வர வேண்டும் என்று அனைவருக்கும் லிகிதம் எழுதி கொடுத்து அப்படியே சென்று வருகிறேன்.
ஆகட்டும், உடனடியாக லிகிதம் எழுத வேண்டும். புறப்படு, வெற்றியோடு வர வேண்டும். நாராயண நாராயண நாராயணா கோவிந்தா, வழிகாட்டினாய். தேவேந்திர இடத்திலே ஒரே ஒரு கலகத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். இந்த கலகமானது என்னென்ன செய்ய போகின்றது என்று பின்தொடர்ந்தே பார்க்க வேண்டும்.